குழந்தை பிராயத்தில் ஏற்பட்ட அன்பு இருக்கங்க, அது மிக ஆற்றல் மிக்கது. எல்லாம் இப்படி சொல்லலாங்க, அதையும் தாண்டி புனிதமானது. இன்றைக்கு எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்களின் வெயிலோடு போய் என்கிற கதையை பார்க்க இருக்கிறோம். பெண்களின் அக உணர்வுகளை என்னதான் ஆண்கள் சிந்தித்தாலும் அது பெண்கள் சிந்திப்பதைப் போல வராது. ஆனால் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள் பெண்களின் உள் உணர்வுகளை மிக நுட்பமாக தன்னுடைய சிறுகதைகளில் பதிவு செய்திருப்பார். ஒரு கிராமத்து மனிதர்களின் இயல்பான வாழ்க்கையை தன் சிறுகதைகளில் பதிவு செய்த ச தமிழ்ச்செல்வன் ஒப்பனை இல்லாத காதலை வெயிலோடு போய் என்கிற கதையில் பதிவு செய்திருப்பார். முதல்ல கதையை பத்தி பார்க்க போறோம். காதல் என்பது கொஞ்சம் கூட வெறுப்பில்லாதது. காதல் செய்த ஒருவர் தனக்கு கிடைக்காவிட்டாலும் அவரை நேசிப்பதுதான் உண்மையான காதல். காதல்ல வெறுப்பினுடைய நிழல் கூட படியாது. குழந்தை பிராயத்தில் ஏற்பட்ட அன்பு இருக்கங்க, அது மிக ஆற்றல் மிக்கது. எழுத்தாளர் லாசாரா அவர்கள் சொல்கிறார், பிள்ளை பிராயத்து காதல் பேராற்றல் உடையது, பிரளயங்களை உண்டாக்கக்கூடியது, பெரிய பெரிய கப்பல்களை எல்லாம் மூழ்கடிக்கக்கூடியது என்று சொல்வார். மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கியது இந்த பிள்ளை பிராயத்து காதல். மகாகவி பாரதி தன்னுடைய சுயசரிதையில் ஒன்பது வயது பெண்ணோடு ஏற்பட்ட அந்த காதல் அனுபவங்களை பகிர்கிறார். ஒன்பதாண்டு பிராயத்தாள் அந்த கவிதையிலே அவர் சொல்லியிருப்பார், என்பதார்க்கும் வியப்பினை நல்குமாள். நான் சொன்ன உடனே உங்களுக்கு வியப்பா இருக்கும். ஒன்பது வயது அந்த பெண்ணுக்கு, பாரதிக்கு பத்து வயது, இது உங்களுக்கு வியப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையிலே சொல்வாரு. அன்பென்னும் பெரு வெள்ளம் இழுக்கு மேல் அதனை யாவர் பிழைத்திட வல்லரே. என்ன பண்ண முடியும், அன்பென்னும் பெருவெள்ளம் இழுத்தது என்று சுயசரிதையில் பதிவு செய்திருப்பார். வெயிலோடு போய் என்கிற கதை. மாரியம்மாள் என்கிற பெண், அந்த பெண் அவருடைய நினைவெல்லாம் தங்கராசு என்கிற மச்சான் மீதுதான். மாரியம்மாவனுடைய தாயினுடைய தம்பி மகன் தங்கராசு. மாரியம்மாளுக்கு தெரிந்ததெல்லாம் அவருடைய உலகமெல்லாம் தங்கராசு மச்சான் தாங்க. மாரியம்மாள் பிறந்து வளர்ந்ததே தங்கராசுக்கு என்று அவள் உறுதியா எண்ணினா. கதை இப்படி ஆரம்பிக்கும். மாரியம்மானுடைய ஆத்தாளுக்கு ரொம்ப திகப்பா இருந்துச்சு. இந்த கழுதை வேகாத வெயில்ல ஏன் இப்படி ஓடி வர்றா என்று மாரியம்மானுடைய ஆத்தாள் திகைத்து நின்றாள். உன் மாப்பிள்ளை வள்ளியாடி என்று ஆத்தாள் கேட்டவுடன் பொறு பொறு அப்படின்னு சொல்ற மாதிரி கையாட்டிட்டு கடக்கு கடக்குன்னு கடக்குன்னு வந்த மாரியம்மா தண்ணியை குடித்தாள். திருப்பி அம்மா கேட்டா, உன் மாப்பிள்ளை வள்ளியாடி என்று கேட்டாள். அவங்க ராத்திரி பொங்க வைக்கிறதுக்கு தான் வருவாங்க, இந்நேரமே வந்தா அவங்க வியாபாரம் கெட்டு போயிருமா என்று சொன்னாள் மாரியம்மாள். உடனே மாரியம்மாளுடைய அம்மா சொன்னா, அப்ப நீ கொஞ்சம் வெயில் தாழ கிளம்பி வர்றது, இந்த வேகாத வெயில் ஏன் வந்தியாக்கும், மாப்பிள்ளையோடு சேர்ந்து சாயந்தரமே வந்திருக்கலாம்ல என்று தாய் கேட்டாள். உடனே மாரியம்மாள் இதை பொருட்படுத்தாமல், அது சரி, பொங்கலுக்கு மச்சான் வந்திருக்காகலாம்ல என்று கேட்டாள். மாரியம்மாவினுடைய அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு, அவங்க மச்சான் தங்கராஜ மச்சான் வந்திருக்கிறனால அவங்களை பா அவரை பார்க்க வந்திருக்கு இந்த கழுதை என்று மாரியம்மாளுடைய ஆத்தாள் புரிந்து கொண்டாள். உடம்பெல்லாம் காஞ்சு போய் காதுல கழுத்துல ஒண்ணுமில்லாம கருத்து போயிருக்கிற மக மாரியம்மாவை பார்க்க பார்க்க அவங்க அம்மாவுக்கு அழுக அழுகையா வந்துச்சுங்க. என்ன சின்ன பிள்ளையிலேருந்து மாரியம்மாவுக்கு தங்கராசுதான்னு முடிவாயிருச்சு. சின்ன பிள்ளைங்கள கள்ளன் போலீஸ் விளையாட்டுலேருந்து கத்தாலங்காட்டில் போய் விளையாடுற விளையாட்டு வரையும் ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் விளையாடினாங்க. கடைசிக்கு இப்படி ஆகிப்போச்சே என்று மாரியம்மாவின் ஆத்தாளுக்கு ரொம்ப வருத்தம். எப்படியெல்லாமோ வச்சு பார்க்கணும்னு நினைச்ச மக இப்படி ஆயிட்டாளே என்று வருத்தத்தோடு இருந்தாள் மாரியம்மாவின் ஆத்தாள். அப்ப மாரியம்மா கேட்டா, அண்ணன் எங்க ஆத்தா என்று கேட்டாள். நீங்க ரெண்டு பேரும் வருவிய, அரிசி கஞ்சி சமைக்கலாம்னு அரிசி பருப்பெல்லாம் வாங்கி வர போயிருக்கா அவங்க அண்ணன் என்று சொன்னாள் அம்மா. மாரியம்மா கஞ்சியை குடிச்சிட்டு சீனி அம்மாவை பார்க்க போனா. அந்த சீனி அம்மா தான் சொன்னா, தீப்பெட்டி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, தீப்பெட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது, ஏய் உன் மச்சான் இன்னைக்கு பொங்கலுக்கு வர்றாரு என்று மாரியம்மாளிடம் தங்கராசு வருவதை சொன்னவள் சீனியம்மாள். அந்த சீனியம்மாளை பார்க்க போனா மாரியம்மா. மாரியம்மாவுடைய புருஷன் ஊருக்கு போகணும்னு சொன்ன உடனே உடனே அனுப்பலைங்க. நாளை கழிச்சு பொங்கலுக்கு இன்னைக்கே போகணும் அப்படின்னு கேட்டார். இந்த மூணு மைல் தூரத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு நாளை கழிச்சு பொங்கலுக்கு இன்னைக்கே போகணுமா என்று மாரியம்மானுடைய புருஷன் கேட்டான். மாரியம்மா புருஷனுக்கு அது மட்டும் இல்லை, அடிக்கடி பிறந்த வீட்டுக்கு போறதுல கூட பிரச்சனை இல்லைங்க. போகும்போது சும்மா போக மாட்டா மாரியம்மா. கடையிலேருந்து அரிசி பருப்பு அப்படி இப்படின்னு பொருளெல்லாம் எடுத்துட்டு போயிடுறா. வியாபாரமே சுமாராக தான் ஓடுது, சின்ன கடை வச்சிருக்கோம் அப்படி என்று வருத்தப்பட்டான் மாரியம்மாவுடைய புருஷன். ஆனா மாரியம்மாட்ட முகத்தை முறிச்சு பேச மாட்டாரு அவருடைய புருஷன். இதை பத்தியெல்லாம் மாரிக்கு கவலையே கிடையாதுங்க. நினைச்ச உடனே ஊருக்கு போனோம். அதுவும் தான் ஆசையா காதலிச்ச மச்சான் வர்ணான்னு தெரிஞ்ச உடனே மச்சானையும் மச்சானுடைய மனைவியையும் பார்க்க போகணுங்கிற துடிப்புல ஓடி வந்துட்டா மாரியம்மா. அவ பிறந்து வளர்ந்ததே தங்கராசு மச்சானுக்காகத்தான் என்று மாறி நினைச்சான். அவனுக்காகவே மாறி வாழ்ந்தா. அவன் நினைப்பெல்லாம் தங்கராசை பத்தி சுத்திக்கிட்டே வந்துச்சுங்க. மாறி நாலாவது படிக்கும்போது தங்கராசு அப்பாவுக்கு மாறுதலாகி புதுக்கோட்டைக்கு வேலை கிடைச்சிருச்சு.
புதுக்கோட்டைக்கு குடும்பமே போன போது மாறி வீதியில மண்ணுல புரண்டு புரண்டு அழுதா. அதை பார்த்த அந்த ஊர்க்கிழவிங்க இன்னைக்கும் கேலி பேசுவாங்களே, என்னட்டி உன் புருஷன் என்னைக்கு வாரானா என்று இன்றைக்கும் சிரித்து கேலி பேசுவார்கள். ஆனா மாரியம்மா இதெல்லாம் கேலியா நினைக்காம உண்மையாகவே நினைச்சா. தங்கராசு மச்சான் தான் வாழ்க்கை உலகம்னு நினைச்சு வளர்ந்தா. ஊர் பிள்ளைகள்லாம் கம்மா தண்ணியில போய் குதியாட்டம் போட்டு குளிக்கும் போது மாரியம்மா மட்டும் போக மாட்டாளாம். அதுல குளிச்சு சொறி சிரங்கு வந்து கருத்து போயிட்டோம்னா மச்சானுக்கு பிடிக்காத நினைச்சு அதுல போய் குளிக்க மாட்டாளாம் மாரியம்மா. மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு இருந்தவ பெரிய மனுஷான உடனே அந்த நினப்பெல்லாம் வெட்கமும் கூச்சமுமா மாறியதாங்க. எப்ப பார்த்தாலும் அப்படியே மச்சான் எப்படி இருப்பாரோ மச்சான் அப்படி மச்சானை பற்றிய நினைப்புகளோடைய வாழ்ந்தால் அடிக்கடி அப்படி வெட்கப்பட்டால் கூச்சப்பட்டால் மாரியம்மா. மச்சானை பற்றிய நினைப்பு அப்படியே கனவுகளில் அப்படியே படபடக்க வைத்தது. இப்படி மச்சானோட நினைப்புலேயே வாழ்ந்தான். அவளுக்கு என்ன குறை அப்படின்னா, அப்ப மட்டும் பேதி வந்து சாகாம இருந்திருந்தா மச்சானுக்கு இணையா நம்மளும் போய் படிச்சிருப்போம், இப்படி தீப்பெட்டி கம்பெனியில் போய் தீப்பெட்டி ஒட்ட வேண்டிய நிலை வந்துருச்சே, அப்ப மட்டும் இருந்திருந்தா நம்மளும் படிச்சிருக்கலாமேங்கிற நினைப்பு மட்டும் ஒரு குறையா இருந்தது மாரியம்மாளுக்கு. என்ன நடந்தது தெரியுமா? ஒரு முறை மச்சான் அவங்க தங்கச்சி கோமதி கல்யாணத்துக்காக பத்திரிக்கை வைக்க வரும்போது அம்மாளோடையும் அண்ணனோடையும் சிரிச்சு பேசி மகிழ்ந்ததை கதவு இடுக்கு வழியா பார்த்து சந்தோஷப்பட்டா மாரியம்மா. மச்சானை பத்தி ஒவ்வொரு நினைப்பையும் அப்படியே மனசுக்குள்ள பூட்டி பூட்டி வச்சு நினைச்சு நினைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டா மாரியம்மா. அவளுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இன்னொரு நாள் மாமனும் அத்தையும் வந்தாங்க. தன்னை பரிசம் போடத்தான் வருவாங்கன்னு நினைச்சிருந்தா மாரியம்மா. வந்தவங்க தங்கராசு கல்யாண பத்திரிகையை கொடுத்து மாமா அண்ணங்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும், கோமதி கல்யாணத்துக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சது மாதிரி தங்கராசு கல்யாணத்துக்கும் வந்து ஓடி ஆடி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க போன உடனே மாரியம்மாளோட அண்ணன் தங்கு தங்குன்னு குதிச்சு, என்ன கேன பையன் நினைச்சானா அவன், மாமனாக்கும் மச்சானாக்கும் கோமதி கல்யாணத்துக்கு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சேன்னா என் தங்கச்சி வாழ போற இடங்கிறதுக்காக நான் செஞ்சேன். இப்ப நகை நட்டுக்கு ஆசைப்பட்டு என் தங்கச்சியை விட்டுட்டு வேற இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு பத்திரிக்கை கொடுக்க வர்றாங்களே என்று கடுமையாக கோபப்பட்டான் மாரியம்மாளோட அண்ணன். இப்ப மாரியம்மாளோட அம்மா சொன்னா, ஏண்டா குதியாட்டம் போடுற, படிச்ச பையன் தீப்பெட்டியில வேலை பார்க்கக்கூடிய கிராமத்து தீப்பெட்டி நாத்தம் வீசக்கூடிய நம்ம புள்ளைய கட்டுவாங்க நினைச்சியா என்று ஆத்தாக்காரி சமாதானம் சொன்னான். ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, இரவுல தன் கணவன் போட்டோக்கு முன்னாடி என்ன அழுதா, ஏன் சாமி, என் ராசாவே, நான் ஆண்டாரே, இந்த நிலைமையில என்னை ஆக்கி விட்டு போயிட்டீரே, நீங்க மட்டும் இருந்திருந்தா அப்படி நடந்திருக்குமா என்று கடுமையாக அழுதாள் மாரியம்மாவனுடைய அம்மா. மறுநாள் அண்ணன் தங்கராசு கல்யாணத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று சத்தம் போட்டு கொண்டிருந்த போது துடித்து போனாள் மாரியம்மா. மறுநாள் அண்ணன் தங்கராசு கல்யாணத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று கோபத்தில் குதித்த போது, சரி இனிமே அவனுக்கு நமக்கு இனி என்ன இருக்கு என்று ஆத்தாலும் சேர்ந்து சொன்னாள். துடித்து போனாள் மாரியம்மாள். தன் ஆசை ஆசையாய் நேசித்த தங்கராஜு மச்சான் தனக்கு கிடைக்கிறனாலும் தங்கராஜு மச்சான் நல்லா இருக்கணும் என்று ஆசைப்பட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தாள் மாரியம்மா. எப்படியாவது போகணும், யாராவது போகணும் என்று சொல்லி பார்த்தாள் மாரியம்மா. இவர்கள் போவது போல தெரியவில்லை என்றவுடன் மாரியம்மா சொன்னா, நீங்க யாரும் மச்சான் கல்யாணத்துக்கு போகலன்னா நான் நாண்டுகிட்டு செத்து போயிருவேன் என்று சத்தம் போட்டாள் மாரியம்மாள். வேறு வழி இல்லாமல் மாரியம்மாவோட அண்ணன் கல்யாணத்துக்கு போனான். கல்யாணத்துக்கு போன அண்ணன்ட்ட எம்புட்டு கேள்வி கேட்டு பார்த்தும், கல்யாணம் அண்ணன் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, பொண்ணு நல்லா இருந்துச்சா என்று எவ்வளவு கேட்டு பார்த்தாலும் மாரியம்மாளோட அண்ணன் எல்லாம் முடிஞ்சு போச்சு ம் அப்படிங்கிற ஒற்ற பதிலை தவிர வேற எந்த பதிலும் சொல்லலை. ஒவ்வொரு நாளும் தீப்பெட்டி கம்பெனியில தீப்பெட்டி ஓட்டும் போது தம் ஆசை மச்ச ஆசை மச்சான் கல்யாணம் எப்படியெல்லாம் நடந்திருக்கும்னு நினைச்சு பாப்பா மாரியம்மா. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் என்று கண் நிறைய மனசு நிறைய உள்ளுக்குள்ளே அழுதாலும் வேண்டிக் கொள்வாள் மாரியம்மா. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த அண்ணன் சும்மா இருக்கல. உடனே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து மாரியம்மாக்காக சேர்த்து வச்சிருந்த நாலு பவுன் நகையை வச்சு ஒரு மளிகை கடையும் வச்சு கொடுத்துட்டாரு அண்ணன். அந்த மச்சானை பார்க்கணுங்கிற ஆவல்ல தான், மச்சானையும் மச்சானுடைய அந்த பொண்ணையும் பார்க்கணுங்கிற ஆவல்ல தான் புருஷன் கோவிச்சிட்டாலும் பரவாயில்லன்னு வந்துட்டா, ஊருக்கு வந்துட்டா மாரியம்மா. உடனே மாரியம்மா என்ன பண்ணாளா, மத்தியான வேளையில போனா மச்சானும் அவங்க மனைவியும் ஓய்வெடுத்துட்டு இருப்பாங்க. அவளை தொந்தரவு பண்ணக்கூடாது. எவ்வளவு நுட்பமான எவ்வளவு மென்மையான மனசு பாருங்க மாரியம்மாவுக்கு. உடனே அப்போ போகாம சாயந்தரம் போனாலாம். போன உடனே மச்சான் தங்கராசு உட்கார்ந்துருந்தார் வெளியில. கும்புற மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஓடிட்டாளாம் மாரியம்மா. உள்ள தங்கராசின் அப்பத்தாலும் அந்த அக்காலும் வேலையா இருந்தாங்க. அந்த பொண்ணு இருக்கக்கூடிய இடத்துக்கு போனா ரொம்ப லட்சணமா இருந்தாங்க அந்த பொண்ணு. மாரியம்மா நினைச்சா, அந்த நகை நட்டு ஒன்றும் கா கழுத்துல காதுல இல்லையே, இது கழட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு பக்கத்துல போய் உட்கார்ந்த உடனே அந்த பொண்ணாத்தா சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போன உடனே தங்கராசு மச்சானுடைய மனைவியை பார்த்து கையை பிடிச்சி வாஞ்சையோடு தழுவி, அக்கா மாசமா இருக்கியலா என்று கேட்டாள். உடனே பட்டென்று அந்த அக்கா என்ன பண்ணா, அவ நெடிப்புடன் ஆமா அது ஒண்ணுக்கு தான் கேடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே மாரியம்மா துடி துடித்து போனாள். ஆசை மச்சான் தங்கராஜு நமக்கு கிடைக்கலன்னாலும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைச்சு கற்பனையில வாழ்ந்துட்டு இருந்த மாரியம்மாவுடைய மனசு அப்படி இருண்டு போனுச்சுங்க. அந்த அக்கா சொன்ன அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய அந்த வெறுப்பும் அந்த கோபமும் மாரியம்மாளுடைய மனசை ஏதோ பண்ணுச்சு. அப்படியே மனசு தாங்க முடியாம ஒரு ஏனத்தை, ஒரு பாத்திரத்தை கழுவுற சாக்கில் கொல்ல பக்கம் போய் அதை கழுவிட்டு இருக்கும்போது மச்சான் வரக்கூடிய சத்தம் கேட்டுச்சு. மாரியம்மா போயிட்டாளா என்று தங்கராஜு கேட்ட குரல் அவளுக்கு கேட்டுச்சு. உடனே தங்கராஜு தன் மனைவிட்ட, காப்பி குடிச்சிட்டியாடா ஜானு என்று பாசமாக கேட்டான். அந்த குரல் மாரியம்மாவுக்கு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மனைவி, ஆகாகா ஆகா, ரொம்ப அக்கறையில குப்புற விழுந்துடாதீங்க என்று வெறுப்புடன் சொன்னாள். மாரியம்மாவுக்கு உலகமே இருண்டு போனது போல தோன்றியது. படபடவென்று வந்தது. காய்ச்சல் தலைவலி வந்ததைப் போல துடித்தாள் மாரியம்மாள். அந்த ஏனத்தை அப்படியே வச்சுக்கிட்டு விறுவிறுவிறுவென்று தன் வீட்டுக்கு வந்து படுத்து விட்டாள் மாரியம்மாள். ஆத்தாள் அண்ணன் வந்து கேட்டாங்க, என்னம்மா என்ன ஆச்சுன்னு போது, மண் தலை வலிக்குது, மண்டை அடிக்குது என்று சொல்லி எதுவும் பேசாமல் இருந்தாள் மாரியம்மா. நகநட்டு குறைவா போட்டதுக்காக தங்கராசு அம்மா அந்த பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்களா என்று சீனி அம்மாள் சொன்னதும் நினைவு வர, அந்த அக்கா வெறுப்பாக கோபமாக பேசியதும் நினைவு வர, மாரியம்மாவின் மனசுக்குள் ஏதோ செய்தது. அவளால் தாங்க முடியவில்லை. ராத்திரி எல்லாரும் போய் திருவிழாவில் பொங்க வைக்க போகும்போது இவ மட்டும் போகாம வீட்டிலேயே படுத்து கிடந்தாள். அவள் தங்கராசு மச்சான் மீது வைத்திருந்த அன்பு, சிறு வயதில் பழகினது, கற்பனையில் மிதந்தது எல்லாம் ஒன்று சேர அவர் மனத்தில் உதிக்க உதிக்க அவளால் தாங்க முடியவில்லை. குமுறி கொண்டு வந்தது மாரியம்மாளுக்கு. ராத்திரி நேரம் கழித்து மாரியம்மாளுடைய புருஷன் வந்தான். வந்த புருஷன் மாரியம்மாள்கிட்ட பேசினான். நல்ல வியாபாரம், தேங்காய் மட்டும் முப்பத்தி ரெண்டு வித்து இருக்குன்னா பாத்துக்கயேன், என்ன வந்தவங்களுக்கு பொறி கடலை இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிருச்சு என்று சொல்லி கொண்டிருந்தாள். இவள் எதுவும் பேசாமல் ஊமையாக இருப்பதை பார்த்து எரிச்சல் அடைந்த மாரியம்மாளுடைய கணவன், ஏன் ஆயி நான் பாடு கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கல்லு கணக்கா இருக்க என்று தலைமுடியை பிடிச்சு ஒரு உழுக்கு உழுக்கினான். மாரியம்மாள் அணை கடந்த வெள்ளத்தை போல ஓவென்று குரல் எடுத்து அழுதாள். பதறிப்போனான் மாரியம்மாளுடைய கணவன். ஏய், நான் பண்ணது தப்புத்தான் தப்புத்தான் என்று பல முறை சொல்லி பார்த்தான். மாரியம்மாளுடைய அழுகை நிற்கவே இல்லை. ஏக்கமும் பெருமூச்சும் கவலையும் சேர்ந்து விம்மிக் கொண்டு அழுது கொண்டே இருந்தாள் மாரியம்மாள். மாரியம்மாளுடைய கணவன் தான் ஏதோ பேசிவிட்டதற்காக, தலையை பிடிச்சு உளிப்பு விட்டதற்காகத்தான் அழுகிறாள் என்று நினைத்து அவளை தேற்றிக்கொண்டே இருந்தான் என்று கதையை முடிப்பார் சாட்சி.
அவள் அழுதது தான் ஆசை ஆசையாய் நேசித்த தங்கராசு மச்சானுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லையே என்று நினைத்து அவளால் தாங்க முடியாமல் அழுதாள். தான் நேசித்த ஒருவர் தனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், தான் நேசித்தவர் தன்னை நேசிக்கவில்லை என்று தெரிந்தும் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நேசித்த மாரியம்மாள் இன்றைக்கும் வாழ்கிறார்கள். காதல் என்பது அதையும் தாண்டி புனிதமானது, வெறுப்பின் நிழல் கூட படியாதது என்று அப்பழுக்கில்லாத ஒப்பனை இல்லாத கிராமத்து காதலை ச தமிழ்ச்செல்வன் வெயிலோடு போய் என்கிற சிறுகதையில் படம் பிடித்திருப்பார். கேட்ட உடனே ஏதோ பண்ணுதேங்க. இந்த சிறுகதையை அடிப்படையா வச்சு அந்த மையக்கரு மாறாம இயக்குனர் சசிகுமார் பூ என்கிற படத்தை எடுத்திருப்பார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்தது. தொடர்ந்து இதை போன்ற கவிகளை சிந்திப்போம், தொடர்ந்து செல்வோம், தொடர்ந்து வெல்வோம். நன்றி, வணக்கம்.